அவங்க கொடுத்த ஒரு வாக்குறுதி கூட சரியாவே நிறைவேற்றப்படவில்லை.
சும்மா கட்சியில் இருக்கிறவங்க கடை கடையா போய் பணம் கேட்கறான்.
திராவிட முன்னேற்ற கழகத்தில் கொடுத்த எந்த வாக்குறுதியும் அவங்க நிறைவேற்றவே இல்லை.
வாக்குறுதியில் எதுவுமே நிறைவேற்றல. என்னன்னா இலவச பஸ், அது எங்களுக்கு தேவை இல்லை.
விளம்பரம் பண்ணுவாங்க, நிறைய விளம்பரம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அந்த விளம்பரம் பண்ணுறதுக்கெல்லாம் காசு எங்கேருந்து வருது தெரியுங்களா? எல்லாம் எங்ககிட்ட இருந்து தான் கொடுக்குறாங்க.
திமுக ஆட்சியில் நல்லா இருக்குன்னு சொல்கிறதுக்கு ஒரு வார்த்தை சொல்ல முடியாது. காரணம் என்ன, பெண்கள் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க.
இந்த 1000 ரூபா கொடுக்குறேன்னு சொல்லிட்டு பொம்பளைங்களுக்கு கொடுத்து விட்டு வீட்டில் உள்ள வரியிலேருந்து தண்ணி வரியிலேருந்து குடிநீர் வரியிலேருந்து மின்சாரம்லாம் ஏறினது தான் மிச்சம்.
அவங்க கொடுத்த ஒரு வாக்குறுதி கூட சரியாவே நிறைவேற்றப்படவில்லை. இப்ப அவங்க கொடுத்த வாக்குறுதி ஏழைங்களுக்கு உதவுன்னு பார்த்தா ஏழைங்களுக்கு எதிராக தான் இருக்கு. ஒவ்வொரு விலைவாசிங்களை நிறைய ஏற்றிருக்காங்க. அது இல்லாம 1000 ரூபான்னு போட்டுட்டு மகளிருக்கு 1000 ரூபான்னு சொல்லி போட்டிருக்காங்க. அந்த திட்டத்தை வந்து சரியாவே நிறைவேற்றலை. நிறைய பணக்காரங்களுக்கு தான் அது போய் சேர்ந்துருக்கே தவிர ஏழை மக்களுக்கு அந்த சலுகை வந்து வந்து சேரலை. இன்னைக்கு 50 ரூபா 60 ரூபான்னு வித்த பொருளெல்லாம் 100 ரூபா 200 ரூபா 1000 ரூபாய் கிட்ட போகுது. ஆனா சம்பளத்தை எங்கேயுமே உயர்த்த காணும். இந்த சம்பளம் உயர்வு இல்லாம விலைவாசியை மட்டும் ஏத்திடுறாங்க. சிலிண்டர் விலை ஏறுது. ரேஷன் கடையில பார்த்தா அரிசிகள் வந்து சரிவர சரியாவே இல்லை, புழுத்த அரிசியை தான் போடுறாங்க. இந்த பொங்கல் பரிசு திட்டம்னு சொல்லிட்டு அதுக்கு முன்னாடி ஆட்சியிலலாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. 10 வகையான 20 வகையான பொருட்கள், அந்த பொருட்களும் சரிவர இந்த வாட்டி கொடுக்கவே இல்லை.
சும்மா கட்சியில் இருக்கிறவங்க கடை கடையா போய் பணம் கேட்கறான். நாங்க எந்த கடையில போய் பணம் கேட்கறது? இதே எங்க அடை edappadi அப்பா வருவாரு, அவர் நிப்பாரு, அம்மா சொன்ன வார்த்தையை நின்று ஜெயிச்சு காட்டுவாரு.
ஒரு 4 லட்ச ரூபாய்க்கு ஒரு சின்ன இடம் வாங்குறவங்க ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண போனாங்கன்னா ஒரு 30,000 ரூபாய் 20,000 ரூபாய் தான் ரிஜிஸ்ட்ரேஷன் செலவே ஆகும். ஆனால் இன்னைக்கு நாங்கள் வந்து ஒரு சாதாரணமான குடும்பத்தில் உள்ளவங்க ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண போகும்போது அதே 30,000 ரூபாய் ரிஜிஸ்ட்ரேஷன் செலவு வந்து இன்னைக்கு 90,000 ரூபாய் 80,000 ரூபாய் வருது. எல்லாரையும் போய் கேட்டு பாருங்க, நாங்களாம் சொல்லலை. அதேமாரி எங்கள் ஏரியாவில் வந்து நிறைய பிரச்சனை இருக்குது. தண்ணின்றது குடி தண்ணின்றதுக்கு வரி எல்லாமே வாங்குறாங்க. ஒரு சொட்டு தண்ணி கூட எங்களுக்கு கிடையாது. நாங்கள் எல்லாமே வந்து ஏரியிலேருந்து இருக்கிற தண்ணியும் இல்லை வந்து வீட்டில் வந்து போர் போட்ட தண்ணியும் அதை வச்சு தான் நாங்கள் யூஸ் பண்ணி ஏதோ ஓட்டிக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சாக்கடை பிரச்சனை இருக்குது. சாக்கடையை வந்து பல வருஷத்துக்கு முன்னாடி அம்மா ஆட்சியில் வந்து இந்த சாக்கடையெல்லாம் வந்து இதுக்குன்னு தனியாக நிதி ஒதுக்கி எல்லாத்தையுமே பண்ணி கொடுத்தாங்க. பண்ணி கொடுத்தது வந்து அதை வந்து ஒரு Pumping station, அந்த பம்பிங் ஸ்டேஷன் போடாமல் இது எல்லாத்தையும் தடுத்து நிறுத்தி வச்சிருக்காங்க. அந்த போடுறதுக்கு உண்டான வழியை கண்டுபிடிச்சாதான் அந்த வந்து பம்பிங் ஸ்டேஷன்லேருந்து அந்த கழிவு நீர் வந்து வெளியேற்ற முடியும். அந்த வெளியேற்றுறதுக்கு உண்டான வழி எதுவுமே இவங்க செய்யலை. ஒவ்வொன்றுலேயும் பிரச்சனை இல்லை. இங்கத்துக்கு ஒரு பிரச்சனை ரெண்டு பிரச்சனை கிடையாது. இந்த பள்ளிக்கரணிலேருந்து பார்த்தீங்கன்னா பள்ளிக்கரணியில் மேடவாக்கத்துலேருந்து நம்ம காமாட்சி ஹாஸ்பிட்டல் வரைக்கும் ரோடு எல்லாம் பார்த்தீங்கன்னா டிராஃபிக் தான். காலையில் 7 மணிக்கு ஆரம்பித்து 12 மணி வரையும் பயங்கர டிராஃபிக்காக இருக்கும். யாருமே ஒரு ஆள் கூட இன்ச்சு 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 இன்ச்சாக தான் நவுந்து வேலைக்கு போகிறாங்க. நம்ம வந்து ஒரு டைம் வச்சு வேலைக்கு போக போகிறோம். அந்த டைமுக்குள்ளே யாருமே வேலைக்கு போக முடியாது. இந்த இந்த கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோமீட்டருக்குள்ளே குறைஞ்சது பார்த்தீங்கன்னா 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் ஆகுது. நம்ம பிளான் பண்ணி வேலைக்கு போகிறவங்க நிச்சயமாக இது முடியாது. இந்த மாதிரி அவலமான ஆட்சி தான் இங்கே நடக்குது.
திராவிட முன்னேற்ற கழகத்தில் கொடுத்த எந்த வாக்குறுதியும் அவங்க நிறைவேற்றவே இல்லை. நிறைவேற்றதை வந்து பொய் அறிக்கையை கொடுத்து வந்து பொய் பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு திருப்பி ஆட்சி பிடிக்கலான்ற வந்து சிந்தனையில் வந்து செயல்படுறாங்களே தவிர அவங்க எந்த வாக்குறுதியும் நிறைவேற்றவே இல்லை. நிறைவேற்றப்படாத வாக்குறுதியில நிறைவேற்றதா சொல்லி தான் அவங்க அரசியலே பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க முழுக்க முழுக்க திராவிட மாடல் விளம்பர ஆட்சியை தவிர அவங்க மக்கள் பணியை செய்து மக்கள்கிட்ட நல்ல பேர் எடுத்து மக்கள் குறையை தீர்த்து அரசியலுக்கு வரணுன்ற விருப்பமே அவங்களுக்கு கிடையவே கிடையாது. பொய் வாக்குறுதி கொடுத்தா அவங்க அரசியலுக்கே வந்திருக்கிறாங்க. மகளிருக்கு மாதமான ஊக்கத்தொகை நாங்கள் மாதம் 1000 ரூபாய் வந்து ஒவ்வொரு வந்து குடும்ப தலைவிக்கு போடுறோன்னு சொன்னாங்க. ஆனால் எங்கே போட்டாங்க? ஜெயிச்சதுக்கப்புறம் என்ன சொன்னாங்கன்னா, தகுதியுள்ள பெண்களுக்கு தான் மாதம் 1000 ரூபாய் அப்படின்னு சொன்னாக்கா இதை அதை முதல்லயே சொல்லியிருக்கணும். அவங்க தேர்தல் அறிக்கையில் என்ன சொல்லியிருக்கணும்? தகுதியுள்ள பெண்களுக்கு மாதமான 1000 ரூபாய் நாங்கள் ஊக்கத்தொகை கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி தானே இவங்க வந்து மக்கள்கிட்ட ஓட்டு கேட்டிருக்கணும். அதுவே ஒரு பொய் அறிக்கை தானே. தகுதி என்ன தகுதி இருக்கணும் மக்களுக்கு? அந்த 1000 ரூபாய் வாங்கினாக்கா அவங்களுக்கு வந்து வீட்டில் வந்து ஃப்ரிட்ஜ் இருக்கக்கூடாது, ஃபேன் இருக்கக்கூடாது, கரண்ட் இருக்கக்கூடாது, சிலிண்டர் இருக்கக்கூடாது, மொத்தத்தில் அவங்களுக்கு வீடு இருக்கக்கூடாது, மொத்தத்தில் அவங்களுக்கு குடும்பமே இருக்கக்கூடாது. அப்போ தனியாக ஒரு ஆளுக்கு தான் அவங்க என்ன பண்ணுவாங்கனாக்கா மாசமான 1000 ரூபாய் கொடுக்குறேன் அப்படின்ற வந்து அவங்க தகுதி எந்த அடிப்படையில் தகுதி உள்ளதுன்னு சொல்லிட்டு அவங்க ஒதுக்குறாங்க. முதல்ல அந்த அறிக்கையை கொடுக்க மாட்டேன்றாங்கல்ல. பெண்களோட வளர்ச்சிக்கும் பெண்களோட வந்து வாழ்க்கைக்கும் அவங்க என்ன ஒரு முன்னுதாரணமாக வந்து ஒரு அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. முதல்ல அவங்க எந்த விதமான வந்து அவங்க வந்து பெண்களுக்கு பாதுகாப்புன்னு என்ன பாதுகாப்பு இருக்கு சொல்லுங்க? 10 மணிக்கு மேலே ஒரு பொண்ணு தனியாக நடக்க முடியுதா? இப்போ நடக்கிற வந்து ஆட்சியில் எவ்வளோ கிரைம் நடக்குது தெரியுமா? தனியாக ஒரு பெண்ணை வந்து நகை போட்டுன்னு போக முடியல. பைக்கில் வரானுங்க, கஞ்சா குடிக்கிறானுங்க, அவனுக்கு பாட்டுன்னு வேற நேரானுங்க, சைனை பறிச்சுட்டு போயிடுறாங்க. என்ன பண்ணுவாங்க? காவல்துறை என்ன ஒவ்வொரு வீட்டுக்கு ஒரு ஒரு போலீஸாக போட முடியும்? அப்போ குற்றங்கள் குறைக்கணும்னாக்கா தண்டனை வந்து கடுமையாக்கணும். கஞ்சா புழக்கம் அதிகமாகிட்டு இருக்கு. அப்புறம் அது போக ஊசி என்னென்னமோ பண்ணுறாங்க. ஏன் அதாவது சட்டம் ஒழுங்கு வந்து மிகப்பெரிய சீர்கேடை நோக்கி போயிட்டு இருக்கு.
வாக்குறுதியில் எதுவுமே நிறைவேற்றல. என்னன்னா இலவச பஸ், அது எங்களுக்கு தேவை இல்லை. என்னன்னா அந்த இலவச பஸ்ஸில் நாங்கள் ஏற போகும்போது டக்குன்னு டோரை மூடுறாங்க. கீழே தான் விழுந்து வாரின்னு கையை காலை உடச்சுன்னு தான் வரணும். பயமா இருக்கு, ரோட்ல நடக்கவே பயமா இருக்கு. இவ்வளோ இவ்வளோ குட்டி குட்டி பசங்களா இருக்கு, எல்லாம் கஞ்சா போதை. நம்ம ஏதாவது பேச போனா யார் நீ அப்படின்னு நம்மளே கேட்குறாங்க. இத்தனைக்கும் தெரிஞ்ச பசங்களாவே இருப்பாங்க, ஆனா நம்மள யாருன்னு கேட்குதுங்க. கேட்டா அதுங்களுக்கே அதுக்கு நிதானம் இல்லை. அதுங்களுக்கு கஞ்சா எப்படி கிடைக்குது, எந்த பக்கம் கிடைக்குது? இந்த ஆட்சியில ரொம்ப கஞ்சா தொல்லை. எங்களுக்கு தெரிஞ்சு அம்மா இருக்கும்போது நல்லா இருந்துச்சு. அந்த ஆட்சியை edappadiyar நடத்தினாரு, அப்பவும் நல்லா தான் இருந்துச்சு. அவரே திரும்ப வந்தா நல்லா இருக்கும்.
என்ன விலைவாசி உயர்ந்தாலும் இறங்குனாலும் இருக்கிறத வச்சுன்னு பட்ஜெட் போட்டு குடும்பத்தை நடத்தின்னு தான் போயின்னு இருக்கோம். ஆனால் விலைவாசி ஏறுதே தவிர இறங்க மாட்டேங்குது. சம்பளம் உயர்வு இல்லை, அதே தான் போயின்னு இருக்குது.
டிஎம்கே ஆட்சி வந்து நல்லா இருக்குன்னு சொல்ல முடியாது. இந்த வண்டி ஓட்டுறவங்க, ஆட்டோ ஓட்டுறவங்க, ட்ராவல் பண்ணுறவங்கலாம் கேட்டு பார்த்து பாருங்களேன். இந்த டிராஃபிக் போலீஸெல்லாம் எப்படி எப்படி மறிச்சு வாங்குறாங்க பாரு, லஞ்சம்லாம் ரொம்ப அநியாயம் பண்ணுறாங்க, ரொம்ப கஷ்டப்படுத்துகிறாங்க. அவங்களுக்கு சம்பளம் பத்தலையா இல்லை எதுக்கானு புரியல. ஒரு டாடா ஏஸ் ஓட்டுறவங்க, ஆட்டோ ஓட்டுறவங்க, கார் வச்சுருக்கவங்ககிட்ட அவங்ககிட்ட கேட்டு பாருங்க. அவங்களுடைய அன்றாட நிலைமை மறித்து அவங்கள்ட்ட ஃபைன் போட்டு ஒரு ஹெல்மெட்டுக்கு ஃபைன் போடுறாங்க, என்னென்ன பண்ணுறாங்கன்னு கேளுங்க. எங்களோட ஆதங்கத்தை என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண மக்கள், சாதாரண மக்கள் ஒன்றும் பண்ண முடியாது. ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது.
இப்போ விலைவாசியெல்லாம் ரொம்ப கூடி போச்சு. பால் விலையிலேருந்து எண்ணெய் ஐட்டங்கள், இப்போ அரிசிகளை அரிசி எடுத்துக்கிட்டால் அரிசியெல்லாம் விலைவாசியெல்லாம் ரொம்ப கூடி போச்சு. இப்போ விலைவாசியெல்லாம் ரொம்ப கூடுனதுனால மக்களுக்கு ரொம்ப ரொம்ப தட்டுப்பாடு எல்லாமே இருக்குது. அதனால் அந்த இதெல்லாம் வந்து அவங்க எதுவுமே செய்யவே இல்லை. அந்த விலைவாசிகளை கட்டுப்படுத்தவே இல்லை. விலைவாசி இருக்க இருக்க கூடிட்டு தான் போத வழியா குறையறதுக்கு வழி வாய்ப்பே இல்லாமல் அதை கொண்டு வந்துட்டாங்க.
விளம்பரம் பண்ணுவாங்க, நிறைய விளம்பரம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அந்த விளம்பரம் பண்ணுறதுக்கெல்லாம் காசு எங்கேருந்து வருது தெரியுங்களா? எல்லாம் எங்ககிட்ட இருந்து தான் கொடுக்குறாங்க. ஒரு நாளைக்கு 10 ரூபா எங்கிட்ட எடுத்தா ஒரு நாளைக்கு 1 கோடி பாட்டில் விற்கிதுன்னு வச்சுங்க. 1 கோடி பாட்டில் விற்றா அப்போ எவ்வளோ? 10 கோடி ரூபா வந்து ஒரு நாளைக்கு. இது எந்த கணக்கில் வருது? இப்போ 4 வருஷம் அவங்க இருக்காங்க. இந்த 4 வருஷத்துல எத்தனை ஆயிரம் கோடி தெரியுமா வந்திருக்கும்? அவ்வளோ ஆயிரக்கணக்கான கோடி எங்ககிட்ட இருந்து அநியாயமா எடுத்துட்டு இருக்காங்க. கணக்கே இல்லை அதுக்கு, எந்த பதிலும் இல்லை கணக்கு. நாங்கள் கேட்குறோம், ஏங்க எதுக்கு 10 ரூபா எடுக்கிறீங்க? காசு எவ்வளோ இவ்வளோ தானே இருக்கு இதில், இது எதுக்கு நீங்கள் 10 ரூபா எக்ஸ்ட்ரா எடுக்கிறீங்கன்னா, வேணும்னா வாங்கி இல்லைன்னா போயினேருன்றான். நான் வாங்காத இருக்க முடியாது, வேற வழி இல்லை, 10 ரூபா கொடுத்துட்டு வாங்கிட்டு தான் போகிறேன்.
இன்னும் நிறைய அமைச்சர்கள் வந்து ஊழல்ல தான் திளைக்கிறாங்க. செந்தில் பாலாஜி ஆகட்டும், நேரு ஆகட்டும், ஜெகத் ரட்சகன் ஆகட்டும், இன்னும் எல்லாருமே கிட்டத்தட்ட ஒவ்வொரு ஆள்கிட்டையும் 50 லட்சம், 50,000 கோடி, 1 லட்சம் கோடி, 2 லட்சம் கோடின்னு இருக்குது. இவங்க பூரா பேர் பணத்தையும் சீஸ் பண்ணாலே இந்தியாவினுடைய கடனையே அடைச்சிடலாம் போல் இருக்குது. அந்த அளவுக்கு இருக்குது.
அப்போல்லாம் 100 ரூபா எடுத்துன்னு போனால் பை நிறைய வாங்கின்னு வரலாம் பொருள். இப்போ 500 ரூபா எடுத்துன்னு போனால் கையில் கூட வாங்க முடியல, அந்த அளவுக்கு இப்போ விலைவாசி. அதேமாரி கரண்ட்டு பில்லு, சொத்து வரி எல்லாமே ஏறி போச்சு. எதுலேயுமே ஒரு நிலையான இது கிடையாது. அவர் என்ன வாக்குறுதி கொடுத்தாரோ அந்த எந்த வாக்குறுதியுமே அவர் நிறைவேற்றலை. காரணம், சொன்னது ஒன்று, செய்கிறது ஒன்று. கேட்டால் நான் அதை பண்ணிட்டேன் இதை பண்ணிட்டேன்னு சொல்கிறாரே தவிர மக்களுக்கு எதுவுமே சேரல. 1000 ரூபாய் கொடுக்குறேன்னாரு, 1000 ரூபாய் ஒரு சிலருக்கு போச்சு, ஒரு சிலருக்கு போகல. ஏசி பஸ்ஸு ஓசின்றாங்க. ஆனால் ஓசி பஸ்ஸுன்னா கூட அது கூட குறிப்பிட்ட டைம் தான் போகுது. அது கூட அது ஜனங்களுக்கு அவ்வளோ திருப்தி கிடையாது. என்ன எல்லா இடத்துலையும் அது வந்து சக்ஸஸ்ஃபுல்லெல்லாம் எதுவுமே நடக்கிறது இல்லை. எந்த பொருள் எடுத்தாலும் விலைவாசி ஏற்றம், வெட்டு குத்து சண்டை, போதைப் பொருள், என்ன பெண்கள் கற்பழிப்பு, எது இல்லைன்னு சொல்கிறதுக்கு இல்லை, எல்லாமே இருக்குது. அதுதான் இவருடைய ஆட்சியில் போட்ட ஒரு சலுகை மக்களுக்கு.
திமுக ஆட்சியில் நல்லா இருக்குன்னு சொல்கிறதுக்கு ஒரு வார்த்தை சொல்ல முடியாது. காரணம் என்ன, பெண்கள் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஆர்கே நகரில் வீடு எரிஞ்சு போச்சு. ஒரு ஏழை பொண்ணு, அந்த பொண்ணு வீடு எரிஞ்சிச்சுன்னு யாரோ ஒருத்தர் பணம் கொடுக்குறாங்க, இந்தா அந்த பிள்ளைக்கு கொடுத்துருன்னு. அந்த காசை கூட பிடிக்கிட்டு போனார் அந்த வீட்டு எம்எல்ஏ. அந்த திமுக ஆட்சியில் ஒரு ஏழைங்களுக்கு ஒரு 10 பைசா உதவுனது கிடையாது. இதுவரையும் ஒரு 10 ரூபா யாரும் சாப்பிட்டது கிடையாது. விலைவாசி அவ்வளோ அதிகம். 10 ரூபா எடுத்துட்டு ஒரு டீ கூட குடிக்க முடியாது, அந்த மாதிரி விலைவாசி. அவங்களால யாருமே நல்லா இருந்ததா இல்லை.
இந்த ஆட்சியில சுத்தமா பொம்பளை பிள்ளைங்களுக்கு சுத்தமா பாதுகாப்பே கிடையாது. பயமா இருக்கு, வெளியில போறதுக்கே பயமா இருக்கு எங்களுக்கெல்லாம். விலைவாசி எதை சொல்றதுனே தெரியல, அந்த மாதிரி விலைவாசி விக்குது. நாங்கெல்லாம் வந்து தினம் சம்பாரிச்சு சாப்பிட்றவங்க, எங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி விலைவாசியை சொன்னாங்கன்னாக்கா நாங்கெல்லாம் எங்க போறது? மார்க்கெட்டுக்கு போறதுக்கே பயமா இருக்குது.
இப்போ ஆட்சிக்கு வரும்போது 1000 ரூபாய் தரேன் எல்லாருக்கும் தரேன்னு சொல்லி தான் வந்தாங்க. லாஸ்ட் இப்போ தகுதி பார்த்து பாதி பேர் தான் கொடுத்தாங்க. ஓட்டு போகும்பொழுது எல்லாமே சகந்தான் ஓட்டு போடுறாங்க. ஒரு முதலமைச்சர்ன்றவர் எல்லாமே ஒன்றா தான் நினைக்கணும். ஆனால் பாதி பேரை பார்த்து பாதி பேரை தான் கொடுத்தாரு.
விலைவாசிலாம் கட்டுக்கடங்காத இதில் விலைவாசிலாம் ஏறி போயிருக்கு. ரொம்ப மக்கள் படாத பாடுபடுது. அங்கங்கே ரோட்டெல்லாம் குழியை தோண்டி அது இது சுமார் சிட்டி அப்படி இப்படிங்க. இன்னைக்கு வரைக்கும் தோண்டின குழியை மூடலை. அடுத்த திரும்ப திமுக ஆட்சிக்கு ஓட்டே போடக்கூடாது, ஓட்டு போடவும் மாட்டாங்க மக்கள். அந்த அளவுக்கு ரொம்ப கொந்தளிப்பா இருக்காங்க. ரொம்ப மோசமா இருக்கு. ஆமா, எங்க பார்த்தாலும் ஒரே பிராந்தி கடை திறந்துக்கிட்டு பிளாக்ல அவன் கட்சிக்காரன் பிளாக்ல வச்சு ஓட்டி சம்பாத்தியம் பண்ணிட்டு இருக்கான். படித்த இளைஞர்களெல்லாம் பாவம் பட்டத்தை எல்லாம் படிச்சுக்கிட்டு வேலை வாய்ப்பு இல்லாம அவன் அவன் கூலி வேலைக்கும் அதுக்கும் வேண்டி வீட்டுல சும்மா சுத்திருக்கான். எங்க போட்டா எங்க பார்த்தாலும் போதைப் பொருள், சுத்தி சுத்தி கஞ்சா நடமாட்டம், அங்க கோலா இங்கே கோலா அது இதுன்னு வருது. இதை ஒண்ணுமே செய்ய முடியல. இது சும்மா இந்த அரசாங்கம் வந்து மக்களை ஏமாத்திட்டு இருக்கு.
குடிச்சு நிறைய குடிச்சு எல்லா பக்கமும் ரோட்டில் படுத்து கிடக்காங்க ஐயா. குடி போதை மக்கள் கஞ்சா போடுறாங்க. இதெல்லாம் மக்கள் நிறைய குடிச்சிட்டு படுத்து கிடக்காங்க, கஞ்சா போடுறாங்க. இதை கண்டிக்க மாட்டேங்காங்க. நிறைய இடத்துல சண்டை சல்லியும் நடக்குது.
4 ஆண்டு காலத்தில் ஒன்றுமே செய்யலை. செஞ்சோம் செஞ்சோம்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்களே ஒழிய எதுவும் செய்ய காணும். ரோடு பூரா பழையப்பட்ட ரோடு பூரா ரொம்ப மோசமாக கிடக்கு. குண்டும் குழியுமாக கிடக்கு. பாதாள சாக்கடை சாக்கடை தோண்டி தெருக்காடு பூரா பள்ளமும் மேடுமாக தான் கிடக்கு. நிறைய ஆட்கள் உழுதாங்க, எல்லாம் செய்தாங்க. இப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்கு. ஏதோ வாராங்க போகிறாங்க, ஒன்றும் செய்ய மாட்டேங்காங்க. இப்போது ஒவ்வொரு இடம் ஒவ்வொரு தெருலையும் குழி தோண்டி தோண்டி போட்டால் நாங்கள் வயசான ஆட்கள்லாம் எப்படி போவேன்? அவ்வளோ கஷ்டப்படுதோம்.
இந்த ஜாமான் ரேட்டு மட்டும் ஏறிக்கிட்டே போகுது. கேட்டால் பெட்ரோல் ரேட்டு ஏறிடுச்சு, ரப்பர் ரேட்டு ஏறிடுச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு பொழப்ப கெடுத்துட்டு. சாதாரணமாக நாங்கள்லாம் லைனில் வண்டியில் போகிறவங்க வர்றவங்க. இந்த ஹெல்மெட்டுக்கு நம்ம இந்த போன பீரியடில் வந்து edappadiyar பீரியடில் வந்து வெறும் 100 ரூபா 150 ரூபா இருந்துச்சு. இன்றைக்கி 1000 ரூபா ஃபைன் கட்டுறோம். வயித்தெரிச்சலாக இருக்குங்க ஒவ்வொன்றும். குடிநீர் வரி ஏற்றிட்டாங்க, வீட்டு வரி ஏற்றிட்டாங்க, கரண்ட்டு பில்லு நாங்கள் அந்த மோட்ரு போட்டு வேலை செய்கிறோம். கரண்ட்டு பில்லை அநியாயமாக ஏற்றி வச்சுருக்கிறாங்க. வெறும் 800 ரூவா கட்டின பில்லு இன்றைக்கி 2200 ரூவா கட்டிக்கிட்டு இருக்கோம் கரண்ட்டு பில்லு.
ஒன்று ஒன்றத்தையும் நினச்சாலே மனசுக்கு வேதனையாக இருக்குங்க. தயவுசெய்து அந்த கவர்மெண்ட்டை பற்றியே பேசாதீங்க. இந்த 1000 ரூபா கொடுக்குறேன்னு சொல்லிட்டு பொம்பளைங்களுக்கு கொடுத்து விட்டு வீட்டில் உள்ள வரியிலேருந்து தண்ணி வரியிலேருந்து குடிநீர் வரியிலேருந்து மின்சாரம்லாம் ஏறினது தான் மிச்சம். அவங்க கொடுக்குறத 1000 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. அது என்ன எல்லாத்துக்குமா தந்தாங்க? எல்லாத்துக்கெல்லாம் தரல. எங்கள் வீட்டுக்காரவங்களுக்கெல்லாம் தரல, எங்கள் வீட்டுக்காரங்களுக்கெல்லாம் வரல.